ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் twenty rupees Undiyal saving plan two thousand twenty four தான் பார்க்க போகிறோம். உண்டியல் நிரம்ப நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறவங்க உங்களால் வந்து பதினாலாயிரத்தி நாற்பது ரூபாய் சேவ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் வார சம்பளம் வாங்குறவங்க வாரத்துக்கு ஒரு முறை இருபது ரூபாவை எடுத்து வச்சாவே போதும். ஐம்பத்தி ரெண்டு வாரம், அதாவது ஒரு வருடத்தில் உங்களால் பதினாலாயிரத்தி நாற்பது ரூபாய் சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேல்ரி வாங்குறவங்க வந்து நிறைய டைப்பு இருந்தாலும் அதில் வார சம்பளம் வாங்குறவங்க ஒரு டைப்பு. வார சம்பளம் வாங்குறவங்க வாரத்துக்கு ஒரு முறை ஒரு முழுமையான அமௌண்ட்டை வாங்குவாங்க. மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு மூணாயிரம் ரூபாய், மேக்ஸிமம் வந்து ஆறாயிரம் ரூபாய் வாங்குறவங்க கூட இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஐநூறுரூபான்னா ஒரு வாரத்துக்கு ஆறு நாள் வேலை இருந்துச்சுன்னா மூணாயிரரூபா. ஒரு நாளைக்கு ஆயிரரூபான்னா ஆறு நாளைக்கு ஆறாயிரரூபா வாங்குவாங்க. அப்படி வாங்குறவங்க நிறைய பேர் வந்து சேவிங்ஸ் பண்ணுறாங்களான்னா நிறைய பேர் சேவிங்ஸு பண்ணுறதில்ல. ஒரு சிலர் மட்டும்தான் சேவிங்ஸு பண்ணுறாங்க. அப்படி வந்து நீங்கள் வார சம்பளம் வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா இந்த சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு இருபது ரூபாவை இந்த மெத்தடில் எடுத்து வச்சு பாருங்கள். ஏன்னா வந்து வாரம் நம்ம முழுமையான அமௌண்ட்டை சேலரியாக வாங்கும் பொழுது அதில் இருபது ரூபாவை நம்ம இந்த மெத்தடு படி எடுத்து வைக்கும் பொழுது ஐம்பத்தி ரெண்டு வாரம், அதாவது ஒரு வருடத்தில் பதினாலாயிரத்தி நாற்பது ரூபாய் வரையும் சேவ் பண்ண முடியும். இதுவரையும் நீங்கள் சேவிங்ஸு பண்ணாதவங்களாக இருப்பீங்க. அப்படி இருந்தால் நீங்கள் இந்த சேவிங்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வருடத்தில் உங்களால் பதினாலாயிரம் ரூபாய் சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வருடத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரம், ஐம்பத்தி ரெண்டு வாரமும் நம்ம வந்து கண்டினியூஸாக எடுத்து வச்சா, அதாவது ஒன்றாவது வாரத்துலேருந்து ஐம்பத்தி ரெண்டாவது வாரம் ஒன்றும் கண்டினியூஸாக எடுத்து வச்சா நம்மளுக்கு வந்து வாரமானால் நம்மளுடைய எக்ஸ்பென்சஸ்க்கு பணம் இல்லாமல் போகும். அதனால் நம்ம வந்து ஐம்பத்தி ரெண்டு வாரத்தை ரெண்டாக பிரிச்சுக்கிறோம். இருபத்தாறு வாரமாக இருபத்தாறு வாரம் பிரிச்சுக்கிறோம். இப்படி ரெண்டு பாதியாக பிரிச்சுக்கிறதுனால நம்மளால் ஈஸியாக அமௌண்ட்டு எடுத்து வைக்க முடியும். ஏன்னா வந்து சேவிங்ஸே பண்ணாதவங்க வந்து இந்த சேவிங்ஸை பண்ணுறீங்கன்னா இது மாதிரி பிரிச்சுக்குங்க. ஏன்னா வந்து எடுத்த உடனே ஒரு பெரிய அமௌண்ட்டை எடுத்து வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பென்சஸ்க்கான பணம் இல்லாமல் போகும், எப்படி சமாளிக்கணும்னு தெரியாமல் போயிடும். அதனால் வந்து ஐம்பத்தி ரெண்டு வாரத்தை நம்ம ரெண்டாக பிரித்து ஃபஸ்ட்டு இருபத்தாறு வாரம் சேவ் பண்ணுறோம், நெக்ஸ்ட்டு இருபத்தாறு வாரம் சேவ் பண்ணுறோம். இப்போ வந்து மொதல் இருபத்தாறு வாரம் நம்ம எப்படி இருபது ரூபாவை எடுத்து வைக்கலான்னா, முதல் வாரம் இருபது, ரெண்டாவது வாரம் நாற்பது, மூணாவது வாரம் அறுபது, நாலாவது வாரம் எண்பது, அஞ்சாவது வாரம் நூறு, ஆறாவது வாரம் நூற்றி இருபது, ஏழாவது வாரம் நூற்றி நாற்பது, எட்டாவது வாரம் நூற்றி அறுபது, ஒன்பதாவது வாரம் நூற்றி எண்பது, பத்தாவது வாரம் இரநூறு, பதினோராவது வாரம் இரநூத்தி இருபது, பன்னிரெண்டாவது வாரம் இரநூத்தி நாற்பது, பதிமூணாவது வாரம் இரநூத்தி அறுபது, பதினாலாவது வாரம் இரநூத்தி எண்பது, பதினைந்தாவது வாரம் முந்நூறு, பதினாறாவது வாரம் முந்நூற்றி இருபது, பதினேழாவது வாரம் முந்நூற்றி நாற்பது, பதினெட்டாவது வாரம் முந்நூற்றி அறுபது, பத்தொன்பதாவது வாரம் முந்நூற்றி எண்பது, இருபதாவது வாரம் நானூறு, இருபத்தி ஓராவது வாரம் நானூற்றி இருபது, இருபத்தி ரெண்டாவது வாரம் நானூற்றி நாற்பது, இருபத்தி மூணாவது வாரம் நானூற்றி அறுபது, இருபத்தி நாலாவது வாரம் நானூற்றி எண்பது, இருபத்தஞ்சாவது வாரம் ஐநூறு, இருபத்தி ஆறாவது வாரம் ஐநூற்றி இருபதுன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு வாரத்தோடவும் இருபது ரூபாவை மல்டிபிள் பண்ணி வச்சுக்கிட்டே வரணும். அப்படி நீங்கள் வந்து இந்த இருபது ரூபாவை நீங்கள் உண்டியல் சேவிங்ஸாக பண்ணுறதுனாலும் பண்ணி நீங்கள் வாரமான சேல்ரி வந்த உடனே இந்த இருபது ரூபாவை உண்டியலில் போட்டிங்கன்னா மீதி இருக்கிற அமௌண்ட்டுக்கு உங்கள் எக்ஸ்பென்சஸை பார்த்துக்க முடியும். இதுவே வந்து நம்ம அப்புறமா எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்த சேலரியை அப்படியே செலவு பண்ணிங்கன்னா இருபது ரூபா கூட நம்மளால் சேவ் பண்ண முடியாது. அதனால் சேல்ரி வந்த உடனே வாரத்துக்கு ஒரு முறை நம்ம சேவிங்ஸை எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற அமௌண்ட்டுக்கு நம்ம செலவுகளை பார்த்தா கண்ணுக்கு தெரியாத ஒரு சிறிய அமௌண்ட்டு நம்ம சேவிங்ஸாக இருக்கும். அவசர ஆபத்தில் நம்மளுக்கு பணம் தேவைன்னும் பொழுது அந்த பணத்தை கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், கடன் வாங்காத. இப்போ நம்ம ஒன்றிலிருந்து பதிமூணாவது வாரம் வரைக்கும் எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபாய் சேவ் பண்ணியிருப்போம். பதினாலாவது வாரத்திலிருந்து இருபத்தி ஆறாவது வாரம் வரையும் நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா அஞ்சாயிரத்தி இரநூறுபா சேவ் பண்ணியிருப்போம். இது மாதிரி வந்து நம்ம பதிமூணு பதிமூணாக கூட பிரிச்சுக்கலாம். அதுக்கும் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வாரத்தை ரெண்டு பாதையாக பிரித்து இருபத்தாறு வாரம் இருபத்தாறு வார சேவிங்ஸாக போட்டிருக்கேன். எல்லாராலையும் வந்து சேவிங்ஸும் பண்ண முடியாது. ஏன்னா வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி சேல்ரி இருக்காது. அதனால் வந்து நம்ம ஐம்பத்தி ரெண்டு வாரத்தை பதிமூணு பதிமூணு வாரமாக பிரித்தும் சேவிங்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இருபத்தாறு வாரம் இருபத்தாறு வாரம் பிரித்தும் சேவிங்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். கொஞ்சம் அதிகமாக சேல்ரி வாங்குறவங்க இந்த இருபத்தாறு வார சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த இருபத்தாறு வார சேவிங்ஸு நம்ம எவ்வளோ பண்ணியிருப்போம்னா ஏழாயிரத்தி இருபது ரூபா சேவிங்ஸ் பண்ணியிருப்போம். நம்ம வந்து ஐம்பத்தி ரெண்டு வாரம் சேவ் பண்ண போகிறோம். ஒரு வருடம் நம்ம சேவிங்ஸாக பண்ண போகிறோம்னா இருபத்தாறு வார சேவிங்ஸு ஏழாயிரத்தி இருபது இன்ட்டு ரெண்டு பதினாலாயிரத்தி நாற்பது ரூபாய் நம்ம சேவ் பண்ணியிருப்போம். இது மாதிரி வந்து நீங்கள் டேப்லெட் காலம் போட்டு அந்த டேப்லெட் காலத்தை நீங்கள் உண்டியலில் பேஸ் பண்ணிங்கன்னு முதல் வாரம் நீங்கள் வந்து சேல்ரி வந்தோடனே இருபது ரூபா, ரெண்டாவது வாரம் நாற்பது ரூபா, மூணாவது வாரம் அறுபது ரூபான்னு சொல்லிட்டு நீங்கள் ஒவ்வொரு வாரமும் டிக் பண்ணி டிக் பண்ணி அந்த அமௌண்ட்டை உண்டியல்லே போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னாவே கண்ணுக்கு தெரியாத நம்ம வந்து இருபத்தாறு வாரத்தில் ஏழாயிரத்தி இருபது ரூபாய் சேவ் பண்ணியிருப்போம். ஒரு வருடம், அதாவது ஐம்பத்தி ரெண்டு வாரத்தில் நம்ம பதினாலாயிரத்தி நாற்பது ரூபாய் சேவ் பண்ணியிருப்போம். இது மாதிரி வந்து நம்ம சேல்ரி வந்த உடனே வார சம்பளத்துலேருந்து நம்ம எடுத்து வச்சோம்னா நம்மளால் ஒரு வருடத்தில் பதினாலாயிரத்தி நாற்பது ரூபாய் சேவ் பண்ண முடியும். இதுவே வந்து அஞ்சு வருடம் நம்ம சேவ் பண்ணுறோம். அஞ்சு வருஷம் சேவ் பண்ணுறோன்னா எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா எழுபதாயிரத்தி இரநூறுபா நம்ம சேவ் பண்ணியிருப்போம். சேவிங்ஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இல்லாமல் ஒரு சின்ன அமௌண்ட்டை சேவிங்ஸாக எடுத்து வைக்கும் பொழுது நம்ம வந்து அவசர ஆபத்துன்னா பக்கத்தில் கடன் வாங்காத அல்லது வட்டிக்கு வாங்காமல் இந்த பணத்தை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். இந்த சின்ன சேவிங்ஸ் வந்து நம்ம அவசர காலத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அவசரத்தில் ஒரு திடீர்னு நம்மளுக்கு ஒரு மூணாயிரரூபா தேவைப்பட்டாலும் அல்லது ஒரு ஆயிரரூபா தேவைப்பட்டாலும் நம்ம கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம கையில் சேவிங்ஸ் இருக்கும் பொழுது அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிப்போம். இதுவே நம்ம வந்து ஒரு சின்ன சேவிங்ஸ் கூட பண்ணாமல் இருந்தோம்னா நம்ம பக்கத்தில் கடன் கடன் வாங்க வேண்டியதாக இருக்கும், வட்டிக்கு கடன் வாங்க வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து நம்ம வாங்குகிற சேலரியிலேருந்து ஒரு சின்ன அமௌண்ட்டை சேவிங்ஸாக எடுத்து வச்சா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் சேவ் பண்ணுறீங்கன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸு, பேங்க்கு இது மாதிரி வந்து நிறைய ஃபெசிலிட்டி வந்திருக்கு. போஸ்ட் ஆஃபீஸில் கூட எப்போ வேணாலும் நம்ம சேவிங்ஸ் அமௌ அக்கௌண்ட்டில் பணம் போட்டு வைக்கலாம். இது மாதிரி சேவ் பண்ணுற அமௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணுற உண்டியல் மாதிரி வாங்கி அந்த உண்டியலை அப்பப்போ ஓப்பன் பண்ணி கொண்டு போய் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வந்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். இன்ட்ரெஸ்ட் வந்து பெரிய அளவில் இல்லைன்னாலும் நம்ம வீட்டில் வச்சுக்கிறத விட போஸ்ட் ஆஃபீஸில் போடும் பொழுது நம்ம பணம் வந்து ஒரு அஞ்சு ரூபாவோ பத்து ரூபாவோ வந்து இன்ட்ரெஸ்ட்டோடு ஆட் ஆகி நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் வந்து எப்போவுமே சேவ் பண்ணுற அமௌண்ட்டை உண்டியல்லே வந்து வருடம் கணக்கில் வைக்காமல் அந்த அமௌண்ட்டை அப்பப்போ கொண்டு போய் நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் பேங்க்கில் டெபாசிட் பண்ணி வந்தால் நம்மளுக்கு ஒரு ஐம்பது ரூபா கூட எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சேவிங்ஸ் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.